ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல முப்பத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். ஈண்டு இருந்து இயற்றுவென் யாகம் யான் எனா நீண்ட பூம் பழுவத்து நெறியின் எய்தி பின் வேண்டுவ கொண்டு தன் வேள்வி மேவினான் காண்தகு குமரரை காவல் ஏவியே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஈண்டு இருந்து இயற்றுவன் யாகம் யான் எனா, இவ்விடத்திலிருந்து நான் வேள்வியை செய்வேன் என்று, நீண்ட பூம் பழுவத்து நீண்ட மலர் நிறைந்த அச்சோலை இடத்து, நெறியின் எய்தி முறையாக சென்று, பின் வேண்டுவ கொண்டு பின் வேள்விக்குரியன சேகரி சேகரித்துக் கொண்டு, காண்தகு குமரரை அழகுடைய அரசியளங்குமரர்களாகிய ராமலட்சுமணர்களை காவல் ஏவி காவல் புரியுமாறு கட்டளையிட்டு தன் வேள்வி மேவினான், தனது வேள்வியை தொடங்கினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஈண்டு இருந்து இயற்றுவன் அப்படின்னு வர்ற இடத்துல ஈண்டு அப்படின்னா இந்த இடத்துல அப்படின்னு அர்த்தம். இயற்றுதல் அல்லது இயக்குதல் அப்படின்னா செய்தல்னு அர்த்தம். நான் இங்கே யாகம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் நீண்ட பூம்பழுவத்து அப்படின்னு வர்ற இடத்துல பழுவம் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். அதாவது ஆஹ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம இன்யூயிட் பழங்குடியினர்கள் வந்து பனி பிரதேசத்துல இருக்கிறதுனால, அதாவது எஸ்கிமோன்னு சொல்லக்கூடாது, இன்யூயிட்னு தான் சொல்லணும். அப்ப அவர்கள் பனியையே பார்த்து கொண்டிருப்பதனால, அதிகமா அதை பார்க்கறதுனால பனிக்கு ஐம்பதுக்கும் மேற்ப அவங்களுடைய பாஷையில ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் பனியை குறிக்கும். அந்த நம்ம பாரத தேசத்துல இல்லாத வளங்களை, அதனால மலை, காடல், இது மழை, அப்புறமா காடு, இதுக்கெல்லாம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் எல்லா மொழியிலையுமே இருக்கு. இது ஏதோ தமிழ்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை, சம்ஸ்கிருதத்துல, கன்னடத்துல, எல்லாத்துலயுமே தான் இருக்கு. இப்ப நான் சும்மா ஒரு ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. காடு அப்படிங்கிறது தான். காடு, இயவு, அடவி, கா, கால், கான், கானகம், அரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், பழுவம், முளரி, வல்லை, விடல், வியர், வியல், வனம், அரண்யம், ஆரண்யம், முதை, அரண், கணயம், மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, மொழி, அரில், அரல், பதுக்கை. இப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வார்த்தை வாசிச்சேன். எதுக்கு சொல்ல வரேன், இது எல்லாமே காடு காடு அப்படிங்கிற சொல்லத்தான் குறிக்கும். ஆனா எல்லாத்துக்கும் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கு. இங்கிலீஷ்ல எப்படி நம்ம ஜங்கல், வுட்ஸு, ஃபாரஸ்ட்னு சொன்னா எல்லாமே ஃபாரஸ்ட்டை குறிக்கும். ஆனாலும் அதுக்குள்ள சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கு. நான் நல்லா அடர்த்தியான மரங்கள் இருந்து ஆனா பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருந்தா அதை உட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவே டிராபிக்கல் வெதர்ல இருக்கக்கூடிய, நம்ம சொல்லியிருக்கேன்ல, அதாவது பொழில்ங்கிற வார்த்தை பார்த்துருக்கோம், ரெயின் ஃபாரஸ்ட், மழை பொழிவதனால் பொழில், அந்த மாதிரி டிராபிக்கல் வெதர்ல இருக்கக்கூடிய காடுகளுக்கு ஜங்கிள்னு பேரு. மிக அடர் ரொம்ப பெரிய காட்டுக்கு ஃபாரஸ்ட்னு பேரு. அந்த மாதிரி தான் இங்கேயும் எல்லா வார்த்தைக்குமே எல்லாமே காடை காடு அப்படிங்கிற சொல் இது பொருள் இருந்தா கூட எல்லாத்துக்கும் சின்ன சின்ன வேறுபாடு இருக்கு. அந்த விதத்துல மிக முதிர்ந்த மரங்களை கொண்ட காடு அப்படின்னா அதை பழுவம்னு சொல்லுவாங்க. இங்க கம்பர் என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு? நீண்ட பூம்பழுவத்து அப்படின்னு சொல்றாரு. வெறும் பழுவம்னு சொல்லல, அது பழுவம்னு சொன்னாலும் சரி பழவம்னு சொன்னாலும் சரி ரெண்டுமே முதிர்ந்த மரங்கள் நிறைந்த காடுன்னு தான் அர்த்தம். பூம்பழுவத்து அப்படின்னு சொல்றாரு. பூக்களும் அட ரொம்ப மிகுதியாக காணப்படுகின்ற ஒரு ஒரு காடு அப்படின்னு. அதனாலதான் நம்ம அர்த்தம் பார்க்கும்போது என்ன பார்த்தோம், சோலை அச்சோலை இடத்து அப்படின்னு சோலைன்ற வார்த்தை வருது இல்ல, அது ஏன்னா பூ ஜாஸ்தி இருக்கிறதுனால. பின் வேண்டுவ கொண்டு தன் வேள்வி மேவினான். அதாவது தான் வந்து இந்த இடத்துல வேணுங்க, தனக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் எடுத்து இந்த இடத்துல வேள்வி செய்ய முற்பட்டான். கான் தகு குமரரை காவல் ஏவியே அப்படின்னு வருது. இந்த இடத்துல கான் தகுன்னா காண்பதற்கு தகுதியான, அதனாலதான் அர்த்தம் பார்க்கும் பொழுது ரொம்ப அழகுடைய அரச இளங்குமரர்கள் அப்படின்னு இந்த ராமலட்சுமணர்களை சொல்றாரு. இதையே நம்ம ஏற்கனவே முன்னூத்தி ஐம்பத்தாறாவது பாடல் அது பார்த்திருக்கோம். நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. நோக்கினன் அவன்முகம் நோக்க நோக்குடை கோக்குமரரும் அழிகுருகர் நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினன் அவை அவர் உள்ளத்து உள்ளினார் அப்படிங்கிற பாட்டுல எப்படி நயன தீட்சையின் மூலமாகவே இவர் குரு என்ன நினைக்கிறாரு, விஸ்வாமித்திரர் என்ன நினைக்கிறாருங்கிறத அவர் பார்த்தே இவங்க ராமலட்சுமணர்கள் அந்த இது மந்திரங்களை கற்றுக்கொண்ட கற்றுக்கொண்டார் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல அந்த பாடல்ல நோக்கினன் அவன் முகம் நோக்க நோக்குடை கோக்குமரர்கள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நோக்குடைன்னா என்ன? அதே தான் இங்க காண்தகு குமரர் ரெண்டும் ஒண்ணுதான். அதாவது பார்க்க பார்க்க ரொம்ப மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுறதுனால காண தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி ஈண்டு இருந்து இயற்றுவன் அப்படின்னு வர்ற இடத்துல இயற்றுதல், இயக்குதல் இதெல்லாம் செய்தல்ன்ற பொருள் இல்ல. அதுல இயற்றுவன் அப்படின்னு அப்படின்னு வர்றது வந்து தன்மை ஒருமை வினைமுற்று. அதாவது மற்றவர்களை வச்சு நான் செய்யறேன்னு சொல்லல, அவர் தானே முன்னிருந்து நடத்துவேன், நானே செய்வேன் அப்படிங்கறது தான் இயற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அரச இளங்குமரர்கள் காவலுக்கு ஏவி விஸ்வாமித்திர முனிவன் இங்கிருந்து வேள்வியை செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லி வேள்விக்கு வேண்டியவற்றை சேகரித்துக் கொண்டு வேள்வியை தொடங்கினான் அப்படிங்கிறது தான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஈண்டு இருந்து இயற்றுவன் யாகம் யான் எனா நீண்ட பூம்பழுவத்து நெறியின் எய்தி பின் வேண்டுவ கொண்டு தன் வேள்வி மேவினான் காண்தகு குமரரை காவல் ஏவியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.